அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, இரும்பு இதயங்களையும் ஈர்த்த இஸ்லாம் என்ற இந்த தொடர் தலைப்பின் கீழ் இன்றைய தினம் உமேர் பின் வஹப் என்ற நபித்தோழரையும் சஃப்வான் பின் உமையா என்ற நபித்தோழருடைய வரலாற்று சுருக்கத்தை தான் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். அதாவது அன்புக்கினிய சகோதரர்களே, இஸ்லாமிய வளர்ச்சி என்பது சாதாரண எழுச்சி அல்ல. அதற்காக நிறைய மக்கள் வந்து கடுமையாக உழைத்திருக்கிறார்கள், பெரும் தியாகங்கள் செய்திருக்கிறார்கள். கடுமையான உழைப்பின் மூலமாகவும் பெரும் தியாகத்திலும் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. அதற்கு பெரும் ஊன்றுகோலாக உதவியாக துணை நின்று செயலாற்றியவர்கள் உத்தம சத்திய சஹாபாக்கள். அப்போ அவங்களுடைய வரலாற்று சூடைத்தான் இந்த பதிவுகளில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய நீட்சியாகத்தான் நம்முடைய உமேர் பின் வஹப் என்ற நபித்தோழரையும் சஃப்வான் பின் உமையா என்ற நபித்தோழருடைய வரலாற்றையும் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். இந்த பத்ரு போருக்கும் உஹுது போருக்கும் இடையில சில பேருடைய சூழ்ச்சியின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். அந்த சூழ்ச்சி திட்டங்களில் ரொம்ப முக்கிய பங்கு வகித்தவர் தான் இந்த உமேரும் இந்த சஃப்வான் அவர்களும். அதாவது பத்ரு போரில் தோற்று போயிட்டாங்க. பத்ரு போரில் வந்து அபுஜஹில், உத்துபா, ஷைபா, வலீது இந்த போல பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் மாண்டு விட்டார்கள். இப்போ வந்து ரொம்ப கேவலமாக போயிடுச்சு, அசிங்கமாக போயிடுச்சு மக்கத்து காஃபிர்களுக்கு. பொம்பளைங்கெல்லாம் காரி துப்புறாங்க. இப்படி போய் இவ்வளோ பெரிய படையை கூட்டிகிட்டு போய் ஒரு சின்ன பசங்க கிட்ட ஒரு சின்ன கூட்டத்துக்கிட்ட போய் தோட்டு தோத்துட்டு வந்திருக்கீங்களாடா, கேவலமா இல்லையாடான்னு மக்கத்து காஃபிர்களை அங்கே இருக்கக்கூடிய மக்களை காரி உமிழக்கூடிய நிகழ்வு தான் ஏற்பட்டு அந்த அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் எப்படியாவது நபிகள் நாயகத்தை பழி தீர்க்க வேண்டும் என்று அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருந்தவர்கள் தான் இந்த ரெண்டு பேர். யார்? உமைர் பின் வஹபும் சஃப்வான் பின் உமையாவும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு நேரத்தில் காபத்துல்லாவுடைய அந்த ஹிஜ்ரு பகுதி இருக்கு பாருங்க, அந்த அந்த வளையம் மாதிரி இருக்குமே, அதுக்குள்ளே உட்காந்துட்டு மஷூரா பண்ணுறாங்க. இவ என்ன சஃப்வான் சொல்கிறாரு, சே அவமானமாக போச்சு தோத்துட்டோமேனு. உமேரு சொல்கிறார், கேவலமாக போச்சு தோத்துட்டோம்னு, இதுக்கு நம்ம என்னதான் செய்யறது? அப்போ உமேர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு மட்டும் இந்த கடன் பிரச்சனை இல்லைன்னு வைங்க, நான் போய் முகமதை போய் கொலை பண்ணிட்டு வந்துடுவேன். ஏன்னா என் பையனை வேற முகமது பிடிச்சு வச்சிருக்கிறாரு, நான் அந்த ஊருக்கு போய் என் பையனை கூப்பிடுற சாக்கில் முகமதை காலி பண்ணிடுவேன், என்ன செய்யறது, கடன் பிரச்சனை நான் இருக்கிறதுனால என்னால் நகல முடியல அப்படின்னு உமேர் வந்து கருத்து தெரிவிக்கிறார். சஃப்வான் சொல்கிறாரு, அடா என்னப்பா பெரிய கடனா, அதை நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என் தகப்பனை இந்த முகமது கொண்டுட்டாரு, இந்த பத்ரு போரில் தோத்துட்டாங்க இல்லையா, அதில் காஃபிர் லிஸ்ட்டில் இறந்தவங்கள இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அப்போ நான் உன் பொறுப்பை கடனை நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நீ உடனே இங்கேருந்து கிளம்பி போய் முகமதை காலி பண்ணிட்டு வா அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் முடிவெடுத்து என்ன செய்கிறாங்க, ஒரு மஷூரால ஒரு முடிவெடுத்து ரெண்டு பேரும் கலையிறாங்க. அப்போ நேராக வீட்டுக்கு போகிறாரு உமேர். உமேர் வீட்டுக்கு போய் என்ன செய்கிறாருன்னா அவருடைய வாளை எடுக்கிறார். வாளை எடுத்து யோசிக்கிறாரு, இந்த வாளால் வெட்டினா கூட சில நேரங்களில் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, உயிர் பிழைத்திடலாம். ஆனால் அந்த வாளில் விஷத்தை தடவிட்டோம்னா ஒரு கீறல் பட்டாலும் ஆளு காலி தானே. அப்போ வாளை எடுத்து விஷத்தை தடவிக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி எங்கே மக்காலேருந்து மதீனாவுக்கு போகிறார். இப்போ போய் ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே உமர் அலிலாவும் சஹாபாக்களும் பார்த்துட்டு உமர் உமர் அலிலாவும் கடுமையான கோபம், இந்த அல்லாவுடைய எதிரி இங்கே எதுக்கு வந்தான், அந்த நாய் பையன் எதுக்கு இங்கே வந்தான், இவன் யாரை பழிதிக்க இங்கே வந்திருக்கிறான், இவனை விடக்கூடாது, இவனை எல்லாம் பிடிங்கன்னு சொல்லி உமைர் அலிலா அவர்களை வந்து பிடிச்சிக்கிட்டு ரசூலா கிட்ட கொண்டு போகிறாங்க. உமைர் வந்து அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. இப்போ ரசூசலாசத்திட்ட போய் இவரை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அல்லாவுடைய தூதரை, இவன் வந்து ஏதோ கெட்ட எண்ணத்துக்கு தான் இங்கே வந்திருக்கிறான், இவனை விடக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ நபிகளாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவனை விடுங்கப்பா அப்படின்றாங்க. இல்லை அல்லாவுடைய தூதரை, அவன் ஏதோ கெட்ட எண்ணத்துக்கு தான் வந்திருக்கான், பாருங்க கையில் வாள்லாம் கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் விட்டு விடுங்க அவனை சொன்ன உடனே ரசூல்லா சொன்ன உடனே சஹாபாக்கள் விட்டுட்டாங்க. இருந்தாலும் விட்டுட்டாலும் பக்கத்திலே நிற்கிறாங்க. நீங்கள் விலகி போங்கப்பா, அப்போ தான் அவர்கிட்ட நான் பேச முடியும் சொல்லி அவங்கள விலக சொல்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் ஒதுங்கி போய் நின்ற உடனே தனியாக நிற்கிறாரு உமேர். என்ன உமேரே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. உங்கள் மீது காலை வாழ்த்துக்கள் அப்படின்னு உமேர் சொல்கிறார். உங்கள் வாழ்த்தை விட எங்களுடைய சலாம் எங்களுக்கு மேலானது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சரி உமேரே, வந்த விஷயம் என்ன அப்படின்றாங்க. இல்லை, என் பையனை மீட்டு கொண்டு போகலாம் தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா அவங்க பையனை இவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க இல்லையா. இந்த பத்ரு போர் நடக்கும்போது சில பேர் கொல்லப்பட்டார்கள், சில பேர் புறமுத காட்டி ஓடிட்டாங்க, சில பேர் கையங்கலமாக மாட்டினாங்க, அவங்கள கொண்டு வந்து அகதிகளாக பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ பிடிச்சி வச்சிருக்கிற அவங்கள இவங்க மீட்டு எடுக்கிறதுக்கு வராரு. மீட்டு எடுக்கிற சாக்கில் ரசூல்லாவை போட வராரு. அப்போ கேட்டாங்க, ரசூல்லா நீ என்னப்பா நோக்கத்துக்கு வந்திருக்கிற? இல்லை என் பையனை கூட்டிகிட்டு போக தான் நான் வந்தேன். பையனை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் எதுக்கு கையில் வாளோட வர? கையில் வாளோட வரதா என்ன அர்த்தம்? சண்டைக்கு வரதானே அர்த்தம். இல்லை, இந்த வாளை வச்சு நான் என்ன செய்ய, இந்த வாள் தான் வந்து என்ன பத்திர நாங்கள் தோத்துட்டோமே, ஒன்றுத்துக்கும் உதவாத வாள் அப்படின்னு வாளை சடைக்கிறாரு. சரி இப்போ என்ன விஷயம்? பையனை கூட்டிகிட்டு போவந்தேன். இது இல்லை உண்மையான தகவல். அப்போ என்ன உண்மை நான் சொல்லட்டுமா? நீயும் சஃப்வானை உட்காந்து அந்த காபத்துல்லாவுடைய அருகாமையில் உட்காந்து ஒரு திட்டம் தீட்டினீர்கள். உன்னுடைய கடன் பொறுப்பை சஃப்வான் ஏற்றுக்கொண்டார். நீ வந்து என்னை கொல்வதற்காக வேண்டி திட்டம் தீட்டி வீட்டுக்கு போய் அந்த வாளை எடுத்து வாளில் நஞ்சை தடவி நீங்கள் வந்திருக்கிற, சரியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் கேட்டுட்டு அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இது, அப்படியே அங்கே நடந்ததை வந்து தத்துரூபமாக நபிகள் நாயகம் சொல்கிறாங்களேன்ட்டு அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆமாம், நானும் சஃப்வானும் உங்களை கொல்ல திட்டம் போட்டது உண்மை, அது எனக்கும் சஃப்வானுக்கும் அல்லாவுக்கும் தெரியும். ஆனால் நான் வீட்டுக்குள்ளே போய் அந்த வாள் எடுத்து நஞ்சை தடவுனேன், அது எனக்கும் அல்லாவுக்கும் மட்டும்தானே தெரியும். இவருக்கு தெரிஞ்சிருக்குன்னா அவர் கண்டிப்பாக இவர் இறைவனிடத்திலிருந்து ஒரு கண்டிப்பாக அவருக்கு இறை செய்தி வருகிறது என்பதில் இவர் வந்து மு உறுதியான முடிவு எடுத்துட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க இல்லையா, திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், ஆனால் பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹுன் வாஹிதுன். ஆனால் பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்ற மனிதன் தான். யூஹா இலைய, எனக்கு வகை அறிவிக்கப்படுகிறது, அன்னமா இலாஹுக்கும் இலாஹுன் வாஹிதுன், உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான் எனக்கு என்று சொல்லும்படி வகி அறிவிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் இல்லையா? அதுபோல ரசூலுல்லாவுக்கு வகி வருவது உண்மைதான் என்பதை இவர் விளங்கி கொண்டார். இது வந்து ஏன்னா இன்னும் இந்த காலமா அங்கேருந்து ஒரு ஃபோன் போட்டு சொல்கிறது, யாராச்சும் ஒட்டு போ ஒட்டு கேட்டு ஃபோன் போட்டு சொல்கிறதுக்கு, மெசேஜ் பண்ணி விடுறதுக்கு எந்த விதமான ஒரு தொழில்நுட்பம் இல்லாத ஒரு காலத்தில் ரெண்டு பேர் பேசுனதாச்சும் சஃப்வான் ஒரு ஆள் மூலமாக ஆள் கடத்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். இவருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசியம் எப்படி நபிகள் நாயகத்துக்கு தெரியும்? கண்டிப்பாக இது இறைவன்புறத்திலிருந்து வந்த செய்தி தான் என்பதை உறுதிப்படுத்தி அந்த இடத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே உமர் ரலியல்லாஹுக்கெல்லாம் சந்தோஷமாயிருச்சு. வரும்போது நாயின்னு திட்டினார் இல்லையா, இப்போ கட்டி பிடிச்சி ஆற தழுவி சந்தோஷத்தோட அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவரை கூட்டிகிட்டு போய் குரானை கற்றுக் கொடுங்கப்பா, மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கன்னு சொன்ன உடனே கூட்டிகிட்டு போய் மார்க்கத்தெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. அவர் மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார். அப்போ அங்கே சகஜமான நிலைக்கு வந்து அங்கேயே இருக்கிறாருன்னு வைங்க. இங்கே ஊரில் வந்து சஃப்வான் வந்து உமைர் இன்னைக்கு வந்துடுவார், நாளைக்கு வந்துடுவார் அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்கிறார். உமைர் நேராக கடை கடை வீதிக்கு போயிட்டு ஏதாச்சும் மதீனால இருந்து ஏதாச்சும் தகவல் வந்ததா? இல்லை வரலங்க எதுவுமே. இல்லை வரும் பாருங்களேன், நீங்களாம் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு செய்தி வரப்போகுது அப்படின்ட்டு அவங்களுக்கு உற்சாகம் மூட்டிட்டு வருவார். இப்படியே ஒவ்வொரு நாளும் போய் விசாரிக்கிறார், ஒரு செய்தியும் வந்த மாதிரி தெரியல. ஒரு நாள் போகிறாரு, இந்த கடை வீதியில் போய் ஏதாவது மதீனால இருந்து தகவல் வந்ததா? வந்திருக்குதுங்க. என்ன, இஸ்லாத்துக்கு பெரும் எதிரியாக இருந்த உமேர் பின் வஹபு இஸ்லாத்தை ஏற்றுக்க ஏற்றுக்கொண்டாராம் இப்படின்னு சொன்ன உடனே சஃப்வான் தலையில இடி விழுந்த மாதிரி அதிர்ச்சியா என்னது, சஃப்வான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரா? உலகமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா கூட சஃப்வான் உமேர் ஏற்றுக்க மாட்டாரு. சஃப்வானுக்கு எப்படி அதிர்ச்சின்னா, உமேர் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு? உலகமே ஏற்றுக்கிட்டாலும் உமேர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவ்வளோ கடுமையான கடும் போக்குடையவராச்சே. இந்த உமேரை தேவையில்லாமல் நானே இஸ்லாத்துக்கு பலி கொடுத்துட்டேனே என்று அங்கலாய்த்து கொண்டு ஆதங்கப்பட்டு மனவேதனையோடு திரும்புகிறார். அப்படியே காலங்கள் உருண்டோடுது. அப்படியே உருண்டோட ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருக்கக்கூடிய அவர் உமைர் சொல்கிறாரு, நான் வந்து மக்காவுக்கு போய் இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணுறேன். யார சொல்லலா, எந்த மண்ணிலிருந்து இஸ்லாத்தை விரட்டடிப்பதற்கு நான் கடுமையாக போராடினேனோ கடுமையாக போராடினேனோ அந்த மண்ணுக்கே போய் இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு வளர்ப்பதற்கு நான் பெரும் பாடுபட போகிறேன், எனக்கு நீங்கள் அனுமதித்தாங்க அப்படின்னு மதீனால இருந்து மக்காவுக்கு வந்துடுறார். அவர் வந்து இங்கே தாவா பண்ணிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு அப்படியே இருக்கிறாரு. சஃப்வான் இவர்கிட்ட பேசலை. ஒரு கட்டத்தில் ஹிஜ்ரி எட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால மக்காவுக்கு வராங்க. மதீனாவில் வந்து மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு பெரும் படையுடன் வந்து என்ன செய்கிறாங்க, மக்காவை கைப்பற்ற வராங்க. ரத்தமின்றி கத்தியின்றி யுத்தமின்றி மக்காவை கைப்பற்றிய வரலாறு தான் இந்த ஃபத்துஹு மக்கான்னு சொல்லக்கூடிய மக்கா வெற்றி தினம். அப்போ அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய காஃபிர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு ரசூலா வழங்கிட்டாங்க. யார் யாரெல்லாம் எனக்கு எதிராக, இஸ்லாத்துக்கு எதிராக களமாடினீர்களோ அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு பழி தீர்க்கக்கூடிய நாள் அல்ல, உங்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு. உங்களுக்கு பொது மன்னிப்பு வேணுமா, அபு சுஃபியான் வீட்டில் போய் ஒளிந்து கொள்ளுங்கள். யார் யாரெல்லாம் வாளை கீழே போட்டு விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு என்று தன்னை நெடுங்காலமாக சித்திரவதை செய்து, அவமதித்து, அடித்து, உதைத்து, பள்ளத்தாக்கில் சமூக பரிஷ்காரம் செய்து, ஊரை விட்டு ஓட விட்டு கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிய வன் காஃபிர்களை, கொடுங்கோலர்களை, கடுமையான கல் நெஞ்சம் கொண்ட கொடூரர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக்கா வெற்றியின் போது பொது மன்னிப்பு வழங்குறாங்க. மக்கா வெற்றியின் போது அவங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நபிகள் நாயகத்துடைய மனசு விசாலமாகவும் கருணை உள்ளம் கொண்ட ஒரு இதயமாகவும் இருக்கு என்பதற்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. உலக வரலாற்றில் இது போல சம்பவத்தை யாருமே இது போல ஒரு மக்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய சம்பவத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்படி வந்து தன்னை வஞ்சித்த, பழித்தீர்த்த, தன்னை பதம் பார்த்த, தன் உயிருக்கு விலை பேசிய ஒரு நாட்டை எந்த விதமான கீறலும் இல்லாமல் கிழிச்சலும் இல்லாமல் பொது மன்னிப்பு வழங்கிய ஒரே தலைவர் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த சம்பவத்தோட ஒட்டி இதை கேள்விப்பட்டு மக்காவை கைப்பற்ற வராங்க நபிகள் நாயகம் கேள்விப்பட்டு சஃப்வான் அங்கேருந்து தப்பிச்சு ஓட முயற்சி செய்கிறார். ஏமன் பகுதிக்கு ஓட முயற்சி செய்கிறார். அப்போ நேராக உமேர் வந்து ரசூலாட்ட சொல்லி, அல்லாஹ்வுடைய தூதரே, சஃப்வான் தப்பிச்சு ஓட பார்க்குறாரு, அவருக்கு நீங்கள் பொது மன்னிப்பு வழங்கி அவரை நீங்கள் தண்டிக்க கூடாது. ஏன்னா ரசூலா இவங்கெல்லாம் தண்டிக்கணும்னு உத்தரவு போட்டுட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அந்த பொது மன்னிப்பு வழங்கிய பிறகு கூட அந்த பொது மன்னிப்புக்கு கட்டுப்படாமல் அவங்க கிளர்ச்சி செய்கிறாங்க அல்லது நாட்டை விட்டு ஓட பார்க்குறாங்க. அப்போ நபிகள் நாயகத்துக்கிட்ட வந்து இவர் கேள்விக்கு கோரிக்கை வைக்கிறார், என்னுடைய நண்பர் உமேருக்கு நீங்கள் பொது மன்னிப்பு வழங்கணும். ரசூலா சொல்லிட்டா நான் பொது மன்னிப்பு வழங்கிட்டேன், அடைக்கலம் கொடுத்துட்டேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சரி, இதை வந்து அவர் நம்புகிற விதத்தில் ஒரு அடையாளத்தை நீங்கள் தரணும் அப்படின்னு ரசூலாவுடைய தலைப்பாகையை கேட்குறாங்க. ரசூசலாசம் அந்த தலைப்பாகை, அதாவது போருக்கு போகும்போது ஒரு இரும்பு தொப்பியை போட்டுட்டு போவாங்க ரசூசலாசம். அந்த இரும்பு தொப்பியை எடுத்து கொடுத்து இதுதான் கொண்டு போய் நீ உமேருக்கு கொடு அப்படின்னு ரசூலா சொன்ன பிறகு அதை எடுத்துக்கிட்டு சஃப்வான் வந்து உமேர்கிட்ட போகிறார். உமேர்கிட்ட போன போ சனியனை என்கிட்ட வராத, நீ நம்பிக்கை துரோகி அப்படின்னு திட்டுறார். எப்பா அந்த பாரு உமேரே, கோவப்படாத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அன்பானவர், இரக்கமானவர், பழக்கத்திற்கு இனிமையானவர், அவர்கிட்ட நீ பழகி பார்த்தா அப்படி பேச மாட்ட, ரொம்ப ரொம்ப அமைதியானவர், தன்மையானவர், எளிமையானவர், ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மை உடையவர், அவரை பற்றி நீ தவறாக நினச்சிருக்கிற, அந்த மாதிரி உன்னை மன்னிச்சிட்டுன்னு இந்த தலப்பாகையை கொடுத்துருக்காரு பார் அப்படின்னு சொன்னால் ஒரு நம்பிட்டார். அந்த அடையாளத்தை பார்த்த பிறகு நம்பின பிறகு ரசூலா கிட்ட வரார். வந்த உடனே என்ன உமேரே அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்போ ரசூல்லாவை பேர் சொல்லி தான் அழைப்பாங்க. எனக்கு நீங்கள் வந்து சிந்திப்பதற்கு ரெண்டு மாத காலம் அவகாசம் கொடுங்க, நான் சிந்தித்து பார்த்து இஸ்லாம் எனக்கு சரின்னா நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொல்கிறாங்க, நாலு மாத காலம் நீ தவணை எடுத்துக்க, சிந்திச்சு முடிவு சொல். இந்த வால் முனையில் இஸ்லாம் பரப்பப்பட்டதுன்னு ஒரு வதந்திய சங் பரிவார கூட்டம் பரப்புறானுங்களே, இஸ்லாம் எந்த காலகட்டத்திலையும் வால் முனையிலையோ வற்புறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் கொண்டு போனது கிடையாது. அறிவுபூர்வமாக அன்பாகத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த சமுதாயத்தில் மேலோங்கி நிற்கிதே தவிர, பரவி இருக்கே தவிர, கட்டாயத்தின் பேரில் இங்கே எங்கேயுமே பரப்பப்படலை என்பதற்கு ரசூல்லா காலத்தில் நடந்த சம்பவத்திலிருந்து இப்போ வரைக்கும் நிதர்சனமான பல உண்மைகள் நம்முடைய கண் முன்னாடி நிழலாடி கொண்டிருக்கிறது. இப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, சஃப்வானுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது, உமேருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. உமேரும் என்ன செஞ்சிறார், பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பாருங்க, அப்போ இந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து மன்னித்து அவங்களுடைய உள்ளத்தை வென்றிருக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ கடுமை காட்டிய உமேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தன்மையான அந்த பண்பாடை பார்த்த பிறகு, இரக்க குணத்தை பார்த்த பிறகு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்கிறார்னா அப்போ எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குணம் மக்களை ஈர்த்து இருக்கிறது. அப்போ அன்பான அரவணைப்பான நபிகளாருடைய அணுகுமுறை தான் இந்த கரடு முரடான இதயங்களை கூட இஸ்லாத்தின் பால் ஈர்த்திருக்கு என்பதற்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக சான்றாக இருக்கிறது. இன்னும் இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து பல நபித்தோழருடைய வரலாற்று சுவடுகளை நாம் இந்த நிகழ்வுகளை நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஒரு தொடரில் உங்களை சந்திக்கிறேன். வாஹ்ர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.